வணக்கம் தோழர்களே. நாம இங்க பயங்கரமா மல்லு கட்டிட்டு இருக்கோங்க சங்கிகளோட. அதுவும் குறிப்பா சாட்டையடி சவுக்கடி அண்ணாமலைய கேலி பண்ணிக்கிட்டு அவன் ஒரு கோமாளியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜாலியா இருக்கும். இந்த பக்கம் நம்ம அக்கா குஷ்பு கிடைச்சாலும், இந்த பக்கம் நம்ம அக்கா வானதி கிடைச்சாலும், தமிழிசை கிடைச்சாலும் வச்சு செஞ்சிட்டு இருக்கோம். பத்தாததுக்கு அப்பப்ப வந்து சிக்கிட்டு போற ஆளுநர் ரவிய போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம நேரடியா நின்னு அடிச்சு ஆடிட்டு இருக்கிற அரசியல். ஆனா காவிகள் எப்போதும் நெத்திக்கு நேரா நெஞ்சுக்கு நேரா நின்னு எதிரிகளை எதிர்கொள்ள மாட்டார்கள். முதுகுல குத்தி தான் காவிகளுக்கு பழக்கம், கருவறுத்து தான் காவிகளுக்கு பழக்கம், பண்பாட்டை வேரோட அறுத்து தான் காவிகளுக்கு பழக்கம். அதத்தான் நேத்து செஞ்சிருக்கு இந்த காவி கும்பல். இனிமேல்லாம் நாமெல்லாம் பேரம்பேத்தி பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைக்க வேணாங்க. அம்புட்டையும் மாடு மேய்க்க அனுப்பிடுவோம், இல்லைன்னா பன்னி மேய்க்க அனுப்புவோம், இல்லைன்னா கழுத மேய்க்க அனுப்புவோம், இல்லை நம்ம அண்ணன் சொல்ற மாதிரி சாணி அள்ளி எரிவாயு தயாரிக்க அனுப்பிடுவோம். ஏன் அப்படின்னா நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, என் பேரன் பேத்திங்க என் பிள்ளைங்க அத்தனையும் சும்மா கல்வியில கில்லிடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நான் தான் படிக்கல, என் பிள்ளையாவது படிக்கும், என் புள்ள தலை நிமிர்ந்து நிற்கும், ஒரு ஐபிஎஸ் ஆகும், ஐஏஎஸ் ஆகும், நீதிமன்றத்துக்கு போகும், ஒரு பெரிய க பெரிய பெரிய வேலையில வந்து நிற்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எல்லாத்துலயும் வெடி வச்சிருக்கான் காவி கும்பல். இனி நம்முடைய பட்டப்படிப்பினுடைய டிகிரி செல்லாது, பட்டப்படிப்பு டிகிரி செல்லாது. அப்புறம் மாடு மேய்க்க போக வேண்டியதுதான். UGC மூலமா இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை போற போக்குல சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கான் இந்த காவி கும்பல். நாம என்ன பண்ண போறோம்? வழக்கம் போல ஹே ஹே அண்ணாமலையை கேலி பண்ணா வீடியோ நல்லா போகும் தோழர் அப்படின்ட்டு உட்கார போறோமா? இது என் குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கான மோசடி வேலையில மோடி இறங்கியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு களத்துல நிக்க போறோமா? அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற விஷயம். இப்போ என்ன ஆயிடுச்சு, என்ன ஆச்சு தோழர் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னா very simple. University grant commission அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இந்தியாவுல இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களையும் அதோடு இணைந்திருக்கிற கல்லூரிகளையும் நிர்வகிக்கும். தனியார் பல்கலைக்கழகம் கல்லூரிகளாக இருந்தாலும் அவர்களுடைய தரத்தை குறித்து ஆய்வு செய்யறதுக்கு இருக்கிற ஒரே அமைப்பு இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். தமிழ்ல பல்கலைக்கழக மானிய குழு என்று அதை பேசுவோம், அதை சொல்லுவோம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இருபத்தோரு பக்கம் இருக்கிற ஒரு வரைவு அறிக்கையை நேற்று இந்த UGC வெளியிட்டிருக்கு. இருபத்தோரு பக்க அறிக்கை. அதுல என்னையா அப்படின்னா வெரி சிம்பிள், இனி உயர்கல்வியெல்லாம் மாநில அரசின் கையில் இருக்காது, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கலன்னா உனக்கு பணம் கிடையாது, எல்லாமே ஆளுநர் கையில தான் இனி இனி நீங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு வேடிக்கை பாருங்க அப்படின்னு அந்த இருபத்தோரு பக்க வரைவறிக்கை நமக்கு சொல்லுது. ரைட்டுங்களா? என்னன்னா சொல்லுது? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய வேலை பேராசிரியர்கள் இந்த தகுதி இருந்தா போடணும், மற்ற பணிக்கு இந்த தகுதி இருக்கணும், இத்தனை வருஷம் அவங்க வேலை பார்த்திருக்கணும், யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர் ஆகணும், துணைவேந்தர் ஆகணும், அவங்க இந்தந்த வேலையெல்லாம் பார்த்திருக்கணும். இதெல்லாம் நமக்கு வரையறுத்து சொல்லுவது அதனுடைய வேலை. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எவ்வளவு தரத்தோட இருக்கணும், எல்லா துறைகள்ல எவ்வளவு மேம்பட்டிருக்கணும் அப்படின்றத அளவிட்டு அவர்களுக்கு ஒரு அக்ரிடேஷன், அது என்னது, ஒரு தகுதி சான்றிதழ் கொடுப்பாங்க. இது அதனுடைய வேலை. அதுக்கப்புறம் பாடத்திட்டம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றதும் அதனுடைய வேலை. இது மாதிரி கல்வி சார்ந்த பல அடிப்படையான விஷயங்களை தீர்மானிப்பது இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய வேலை. இந்த இருபத்தோரு பக்க அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, இனிமேலு பல்கலைக்கழக துணைவேந்தரை தேர்வு செய்யக்கூடிய தேடல் குழு நாங்களே போட்டுக்குவோம், அதாவது ஆளுநரே போட்டுக்கலாம். நான் யோகியத்தனம்னு பாருங்க. துணைவேந்தர் தேடல் குழுனா என்ன தெரியுங்களா? அரசு நம்ம ஊர்ல இருக்கிற கல்வியாளர்களை, அறிவாளிகளை, ஆற்றல்சாலிகளை தேர்வு செய்து ஒரு போஸ்டிங் இருந்துச்சுன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை தேர்வு செஞ்சு அப்ளை பண்ற தரமான ஆட்கள், கல்வியில் சிறந்தவர்களை தேர்வு செய்து அவர்களை நம்ம கொடுப்போம். ஒரு மூணு பேரை கொடுப்போம். அதுல ஒருத்தரை ஆளுநர் டிக் பண்ணி கொடுப்பார். இதுதான் இது வரைக்கும் தேர்வு செய்கிற முறை. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அரசு ஒருத்தரை வச்சுக்கலாம் தேடுதல் குழுல, பல்கலைக்கழகங்கள் அவங்களுடைய சிண்டிகேட்ல இருந்து ஒருத்தரை அனுப்புவாங்களாம். அதுக்கப்புறம் துணைவேந்தரை நிர்ணயிக்கிறதுக்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய, இப்ப பாரதியார் பல்கலைக்கழகம்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு துணைவேந்தர் போடணும்னா அங்க இருக்கிற நிர்வாக குழுல இருந்து ஒருத்தர் அந்த குழுல இருப்பார், தேடல் குழுவுல. அதே மாதிரி ஆளுநர் அந்த தேடல் குழுவுல இருப்பார். இப்போ அரசு, பல்கலைக்கழகத்துல இருக்கிற நிர்வாக குழு, இந்த பக்கம் ஆளுநர், மூணு பேரும் சேர்ந்து ஒருத்தரை தேர்வு செய்யணும். இப்போ ஆளுநர் தகுதியான ஆளு, வலுவான ஆளு. அதே மாதிரி சிண்டிகேட்ல இப்போ எக்கச்சக்கமான காவி பயல்கள் இருக்கானுங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மிக சமீபத்துல மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல ஒரு ஆர் எஸ் எஸ் குரூப், அதாவது ஏபிவிபி, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், அதாவது ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பு, பிஜேபியினுடைய மாணவர் அமைப்பு, அந்த அமைப்புல இருந்து ஒரு அம்மாவை தூக்கி சிண்டிகேட்ல போட்டிருக்கான், நிர்வாக குழுவுல போட்டிருக்கான். யாரடா உங்களுக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது? ஒரு நிர்வாக குழுவுல ஒரு காவி சங்கிய தூக்கி இங்கே போட்டிருக்கிறாங்க. அந்த அந்த பெண் பேரு சவிதா ரமேஷ். அவங்க தான் அங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பினுடைய தலைவர். என்ன நடக்குது இங்க? என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? பாரதியார் பல்கலைக்கழகத்துல, திருச்சி பாரதியார் பல்கலைக்கழகத்துல கனக சபாபதி அப்படின்ற பிஜேபியினுடைய துணை தலைவர், அந்த ஆள் வந்து இங்க சிண்டிகேட் மெம்பர், அதாவது நிர்வாக குழு உறுப்பினர். எம்பட்டு தைரியம் அந்த கும்பலுக்கு இருந்தா இப்ப யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன கொடுத்திருக்கு? இந்த சிண்டிகேட்ல ஒருத்தன், ஆளுநர் ஒரு ஆளு, அதுக்கப்புறம் இவங்க தேடுதல் குழுல இருக்கணும், அப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒருத்தர் முடிவு பண்ணலாம்னா பெரும்பான்மை தானே முடிவாகும். அப்ப சிண்டிகேட்ல இருக்கிற காவி பயலும் ஆளுநர் என்கிற காவி பயலும் சேர்ந்து வெறும் தமிழ்நாடு அரசுன்ற ஒத்த ஆளுகிட்ட எப்படி இது பண்ணுவாங்க? அப்ப இந்த ரெண்டு பேரும் சேரும் போது பலம் அதிகமாகுமே. இப்ப உங்களுக்கு புரியுதா? ஆக ஒரு காவி பையில தூக்கிட்டு வந்து துணைவேந்தரா போடுறதுக்கான வேலைகள் பாக்குறாங்க. இது எப்படி நியாயம் சொல்லுங்க? இப்படி எல்லா பல்கலைக்கழகத்துல ஏற்கனவே இந்த தேடுதல் குழுவுல வந்த சண்டையில தான் ஆறு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் போடாம இந்த பீஸ், இந்த ஆர் எஸ் எஸ் சங்கி ரம்மி ரவி ஓடிக்கிட்டு தெரியுது. அதுல ஒரு பல்கலைக்கழகம் தான் இங்க அண்ணா யூனிவர்சிட்டி. புரியுதுங்களா? இப்ப கல்வி நிலையத்தை மொத்தமா சூறையாட போறானுங்க, மொத்தமா ஆர் எஸ் எஸ் இறக்க போறானுங்க. அதுக்கு தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்தையும் ஆர் எஸ் எஸ் கண்ட்ரோல்ல கொண்டு வர்றது தான் இந்த வேலை. அப்ப ஆளுநர் தான் தகுதியானவர்ன்றான், ஆளுநர் தான் அதை முடிவு பண்ணுவார். அப்புறம் என்னத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கு? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? இன்னொன்னு, இந்த வேலை ஒரு வேலை புதிய கல்விக் கொள்கை நீங்க ஏற்றுக்கலனா, ஏற்கனவே UGC அறிவிச்சிருச்சு, நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டோம், புதிய கல்விக் கொள்கை படிதான் நாங்கள் எல்லாருக்கும் நிறுவ நிதி கொடுப்போம். ஏன்னா அவங்க நிதி கொடுக்கிற வேலையை அவங்க தான் பார்ப்பாங்க, அரசின் வழியா அவங்க வழியா தான் நமக்கு நிதி வரும். அப்ப அந்த நிதியை நாங்க கொடுக்கணும். அப்ப புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளனா நாங்க நிதி கொடுக்க மாட்டோம். அப்படி நிதி கொடுக்கலன்னா நீங்க எங்க யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து வெளியேற்றப்படுவீர்கள். அப்படி வெளியேறுனா உங்க பட்டப்படிப்பு செல்லாது. சரியா? இப்ப உங்களுக்கு புரியுதா? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க நம்மளை நிர்பந்தப்படுத்துது. நம்ம அதுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து முடியவே முடியாது அப்படின்னு. பள்ளி கல்விகள்ல வந்து அதை திணிக்க பார்க்கும்போது தான் தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு அதை எதிர்த்து போராடி தான் நமக்கு பணம் வரல, சம்பளத்தை கூட போட்டு விட மாட்டேன்ட்டானுங்க. இப்ப அரசு சம்பளத்துக்காக பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கிற உண்மை. இப்போ யூனிவர்சிட்டி உயர்கல்வித்துறையும் இந்த மாதிரி வந்துருச்சு. எப்ப நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கோங்க, அப்படி ஏத்துக்கலன்னா எங்க UGC கிராண்ட் கமிஷனை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள். அப்படி வெளியேத்துனா உங்களுடைய பல்கலைக்கழகத்தில் பிஏ படிச்சாலும் எம்ஏ படிச்சாலும் பிஹெச்டி படிச்சாலும் உங்க சர்டிபிகேட் செல்லாது. அதுதான் அடுத்த, புரியுதுங்களா? சரிங்க. மூணாவது, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இன்னொரு முக்கியமான அறிவிப்பை செஞ்சிருக்கு. ஆளுநர் நினைச்சா ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரா யார வேணாலும் போடலாம். புரியுதுங்களா? யார வேணாலும் போடலாம்னா எப்படி? முன்னாடி ஒரு கல்லூரியிலயோ பல்கலைக்கழகத்திலேயோ பேராசிரியரா பணியாற்றி இருக்கணும். அவர் இத்தனை ஆண்டுகள் பணியாற்றினா தான் அவர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆக முடியும். ஆனா இப்ப என்ன மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னா, நீ யாரா வேணாலும் இரு, அதானி வரலாம், அம்பானி வரலாம், அம்பானி பொண்டாட்டி வரலாம், நீடா அம்பானி வரலாம், அல்லது டாடா பிர்லா பேரம்பேத்தி வரலாம், அவங்க வீட்டு நாய்க்குட்டி கூட வரலாம். அப்புறம் சினிமாக்காரன்னு எவனாவது பல்ல காட்டிட்டு இருந்தானா நம்ம ஆளு கங்கனா ரணாவத் மாதிரியான ஆட்கள் கூட வரலாம். யாரை வேண்டுமென்றாலும் போட்டுக்கொள்ளலாம். எந்த துறை சார்ந்தும் எந்த தொழில்துறை சார்ந்தும் போட்டுக்கலாம். இது என்னங்க, இது எப்படி ஏத்துக்க முடியும் நான் கேக்குறேன். கல்வியாளர்கள் தாங்க கல்வி நிலையத்துல இருக்கணும். அவங்களுக்கு தான் இந்த கல்வி நிலையம் குறித்த புரிதல் இருக்கும். அவங்க தான் கல்வி குறித்த புரிதல் இருக்கும். அவங்களுக்கு தான் மாணவர் முன்னேற்றம் குறித்த புரிதல் இருக்கும். அவங்களுக்கு தான் சமூக சமுதாய மாற்றம் குறித்த புரிதல் இருக்கும். இப்ப இவன் என்ன சொல்றாங்கன்னா, தொழில்துறையில இருக்கிற ஒருத்தரை தூக்கிட்டு வந்து போடுறான். இப்ப அதானி வந்தா என்ன நடக்கும், அம்பானி வந்தா என்ன நடக்கும், டாடா பிர்லா வந்தா என்ன நடக்கும்? கல்வி ஒட்டுமொத்தமாக வியாபார பொருளாக மாறும். இன்னைக்கே பாதி வியாபார பொருள் தான். ஏதோ அரசு பள்ளிக்கூடங்களும் அரசு கல்லூரிகளும் அரசு பல்கலைக்கழகங்களும் இருக்கிறதுனால நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் படிக்கிறாங்க. இதை மொத்தமாவே விற்பனை பண்ணிட்டோம். முழுக்க முழுக்க தனியார் மயம், முழுக்க முழுக்க வியாபாரம் அப்படின்னா ஒட்டு மொத்தமா உங்க பிள்ளையும் எங்க பிள்ளையும் தெருவுல நிற்கும். ஏற்கனவே பல்கலைக்கழகத்தினுடைய அந்த புதிய கல்விக் கொள்கை நம்ம ஏத்துக்கலன்னா நம்ம சர்டிபிகேட் செல்லாதுன்றுவான். நான் படிச்ச பிஹெச்டியும் செல்லாது, நீங்க படிச்ச எம்ஏவும் செல்லாது, நீங்க படிச்ச எம்ஃபிலும் செல்லாது, உங்க புள்ள படிச்ச இன்ஜினியரிங் செல்லாது, உங்க பேரம்பேத்தி படிச்சிருக்க மருத்துவ மருத்துவருக்கான பட்ட படிப்பும் செல்லாது, லா படிச்சிருந்தாலும் செல்லாது. ஏற்கனவே அப்படி ஒரு அபாயம் இருக்கா? இந்த பக்கம் இனி வரும் தலைமுறை படிக்க விடாம பாத்துக்கிறான். அப்ப பெரிய பெரிய பணக்காரனும் பெரிய பெரிய தொழிலதிபரும் சினிமாக்காரனும் இந்த போஸ்டிங் வந்துட்டானுங்கன்னா என்ன நடக்கும்? நம்ம மாநில உரிமை பறிக்கப்படும், மொத்த கல்வியும் வியாபாரமாக்கப்படும், மொத்த கல்வியும் தனியாருக்கு தாரை வார்க்கப்படும். ஒட்டுமொத்தமாக மாநில உரிமை பறிப்பதோடு சமூக நீதி மொத்தமா காலி செய்யப்படும். சமூக நீதினா என்ன? எல்லா ஒடுக்கப்பட்டிருக்கிற சாதியால் மதத்தால் பணத்தால் ஒடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேருக்குமான கல்வி இருக்குல்ல, மொத்தமா அவ்வளவுதான், சுவாகா. கூட்டாட்சி போயிரும், கூட்டாட்சி தத்துவம் உடையப்பட்டு போயிரும், கல்வி உரிமை மறுக்கப்படும், எல்லாம் போச்சு, எல்லாமே காலி. அப்ப இத வந்து இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குன்றான். இந்த ஒரு மாசம் டைம்குள்ள கருத்து சொல்லுங்கள் கல்வியாளர்களே. இதுக்கு மட்டும் நம்ம கல்வியாளர்கள் போய் உட்காந்து கருத்து சொல்லணும். அதுவும் ஒரு மாசம் டைமா. என்ன சொல்லி என்ன கதர்னாலும் அவன் வந்து இத இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்ட்டான். இப்ப பாடத்திட்டத்துக்குள்ள காவி வந்துரும். ஏற்கனவே ரெண்டாயிரத்துல இவங்களுடைய பாஜகவினுடைய ஆட்சியில முரளி மனோகர் ஜோஷி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த போது ஜோசியத்தை பாடமா கொண்டு வந்தவங்க. இந்த கும்பலே ஜோசியத்தை பாடமா கொண்டு வந்தவங்க. ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனையில இந்த கங்கை நீரால நோயை குணப்படுத்த முடியுமா பாருங்க, மாட்டுச்சாணியாலே மாட்டு மூத்திரத்திலையும் நோயை குணப்படுத்த முடியுமா, கா காயத்ரி மந்திரத்தால நோயை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க குப்பைங்க இந்த குப்பைங்க, மூளை கட்ட குப்பைங்க. இப்ப இதுங்க கிட்ட இந்த ஒட்டுமொத்த கல்வியும் போய் சிக்குதுன்னா என்ன நடக்க போகுதுன்னு யோசிங்க.
ஒட்டு மொத்தமா தரிசா போப்புறோம். ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஞாபகம் இருக்குங்களா? ஜேஎன்யூ டெல்லியில அடிச்சு ஆடுவானுங்க. போராட்டம்னா அங்கதான் போராட்டம். இன்னைக்கு என்ன பண்ணிட்டானுங்க? போராட்டம் பண்ணாலோ ஆர்ப்பாட்டம் பண்ணாலோ நூறு அடிக்கு உள்ள நீங்க எது பண்ணாலும் இருபதாயிரம் ஃபைனு, ஒரு வருஷம் நீங்க சஸ்பெண்ட். நோட்டீஸ் கொடுத்தாலோ போஸ்டர் ஒட்டுனாலோ பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு. அஞ்சு முறைக்கு மேல நீங்க பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னா டிஸ்மிஸ்டு. யாரு கொடுத்தா அந்த தைரியம்? ஆ? உள்ள நீ ஜோசியம் சொல்லி தருவ, உள்ள நடக்கிற போராட்டங்கள் மாணவர்களை அரசியல் படுத்துறதை தடுப்ப. கொஞ்சம் கொஞ்சமா பல்கலைக்கழகங்கள் ஏற்கனவே ஒண்ணுமில்லாம போச்சு. கடந்த பத்து ஆண்டுகள்ல பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த தகுதியும் இழந்துகிட்டு இருக்கு இந்தியால. இப்போ இது மாதிரியான யூசிஜியை வைத்து மோடி கும்பல் செய்கிற சூழ்ச்சி இந்தியாவில் கல்வி என்பது கனவாக மாறப்போகுது. நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போப்பது. இங்க உங்க முன்னாடி ஒரே சாய்ஸ் தான், லெப்ட்ல ஓடவா ரைட்ல ஓட, எந்த சாய்ஸ் கிடையாது. உங்களுக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான், போராடும், களத்துல நிக்கிறது. களத்துல நின்னு போராடினா மட்டும்தான் எதிர்கால தலைமுறைக்கு கல்வியை உறுதிப்படுத்த முடியும். எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தோம்னா ஆப்படிச்சிருவானுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.